Hi, welcome to Varahi Illam vlogger. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, அன்னபூர்ணி அம்மனோட க்ளீனிங்கும், அப்புறம் நம்ம அன்னபூர்ணி அம்மனுக்கு என் கரங்களால் கோர்க்கப்பட்ட கனகாமர மாலையும், அன்னபூர்ணி அம்மனுக்கு நான் எப்படி தினசரி நான் எப்படி வழிபாடு செய்கிறேன்னு தான் நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதல்ல அம்மாட்ட இருந்த விளக்கு, தண்ணி, தூபக்கல், ஊதுபத்தி கொளுத்துற இது, தாமரை பீடம் இருக்கும் அது, அப்புறம் மணி பிளான்ட் அதெல்லாம் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் பழைய பூக்கள்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் நான் சுத்தம் செஞ்சு எடுத்துக்கிட்டேன். எல்லாமே நான் பழைய அரளி பூக்கள் தான் போட்டிருந்தேன். அந்த பழைய அரளி பூக்கள்லாம் சுத்தம் செஞ்சு விநாயகரெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். பாருங்க, விநாயகர் இப்போ எடுத்துகிட்டு அவரையும் நான் தண்ணி ஓடுற ஜலத்தில் அபிஷேகம் செஞ்சுட்டு டேப் வாட்டர் திறந்துட்டு அதில் வச்சு அபிஷேகம் செஞ்சு திருப்பி அதே மாதிரி இடத்துல வச்சுட்டேன். ஆனால் தினசரி விநாயகருக்கு அபிஷேகம் செய்ய மாட்டேன். வெள்ளிக்கிழமை மட்டும்தான் சமையல் அறையில் இருக்கிற விநாயகருக்கு அபிஷேகம் நடக்கும். பாருங்கள், இந்த கனகாமரம் மாலை வந்து என் கையால் அம்மா அன்னபூர்ணிக்காக கோர்த்து போட்டேன். அது போட்டோன்னே அம்மா பார்க்க அவ்வளோ அம்சமாக இருந்தாங்க. உங்களுக்கே பார்த்தா அப்போ தெரியும், ஒரு பிரைட்னஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் விநாயகரை மறுபடியும் வச்சுட்டேன். இப்போ பழைய மாதிரி மணி பிளான்ட்டையும் விநாயகர் பக்கத்தில் அன்னபூர்ணி பக்கத்தில் வச்சாச்சு. அப்புறம் அன்னபூர்ணி பக்கத்தில் தீபம் வைக்கிறதுக்கான தீபம் இதுவும் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஜலம் வச்சுட்டு ஊதிபத்தி ஸ்டாண்டு, சாம்பிராண்டி ஸ்டாண்டு எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்புறம் விநாயகருக்கும் மல்லிப்பூவெலாம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், அன்னபூர்ணிக்கிட்டேருந்து பூ விழுந்தது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அம்பாள் ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம அன்னபூர்ணியை வீட்டில் வச்சு பூஜை பண்ணுறப்ப அசைவம் சாப்பிட்லாமான்னு நிறைய பேருக்கு கேள்வி இருக்குது. நாங்கள் வந்து வீட்டில் அசைவம் செய்வோம், எல்லாமே செய்வோம். எங்களை பொறுத்த வரைக்கும் அன்னபூர்ணி கொடுக்கறதுனால தான் அந்த அசைவ சாப்பாடு கூட நம்மளை வந்து சேர்றது தான் நாங்கள் நம்புகிறோம். அன்னபூர்ணினாலே நம்மளுக்கு அன்னத்தை உண்டாக்குறவங்க தான், சரிங்களா? அதனால் நான் எந்த தீட்டும் எதுவுமே பார்க்குறதில்ல. அதுவும் இல்லாமல் எங்கள் அடுப்புக்கு ஜாமான் ஸ்டோரேஜ் ஐட்டம்லாம் வைக்கிற இடத்துல தான் அன்னபூர்ணியை வச்சுருக்கேன் நான், ஒரு செல்ஃபு மாதிரி. அப்போ எனக்கு அதெல்லாம் மேலே அம்பாள் எல்லாத்துக்கும் மேலே இருப்பாங்க. அதனால எங்களுக்கு ஒரு பிரச்சனையாக தெரியல. நாங்கள் கவுச்சி கீழே செஞ்சுப்போம். அம்பாள் வந்து அதுக்கெல்லாம் மேலே இருப்பாங்க. ஆனால் முதல்ல ஆக்கிற அன்னத்தில் சர்க்கரையோ நெய்யோ ஏதாவது இட்டு ஒரு ஊதுபத்தி கொளுத்திட்டு தான் அடுத்தடுத்த வேலைகள்லாம் செய்கிறது. அங்கே வந்தோடனே ஊதுபத்தி கொளுத்திட்டு தான் நான் மறு வேலையை பார்ப்பேன். இது வெள்ளிக்கிழமை ஈவினிங் செஞ்ச பூஜை.
பூஜை செஞ்சுக்கிட்டே இருக்கிறப்ப இந்த மாதிரி சாம்பிராணிலாம் விழுவும். அப்போ நம்ம வந்து கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக அன்னபூரணி அம்மனை வச்சுக்கிறது நல்லது. பார்த்து சமையல் அறையினால நம்ம கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்க வேண்டியது அவசியம். நன்றி.